யானையும் சிங்கமும். ஒரு காட்டுக்குள்ள ஒரு யானை வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. ஒரு நாள் அந்த யானை காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு சின்ன பள்ளத்தாக்குல விழுந்துடுச்சு. அந்த யானை ரொம்ப பயந்து போன யானை மெதுவாக வெளியே வர பார்த்துச்சு. எவ்வளவு முயற்சி செஞ்சும் அதனால் வெளியே வர முடியலை. அதனால் யாராவது உதவிக்கு வாங்கன்னு சத்தம் போட்டு கத்துச்சு. யானையோட சத்தத்தை கேட்ட சிங்கம் ஒன்று அங்கே வந்துச்சு. குழிக்குள்ளே எட்டி பார்த்த சிங்கம், என்ன யானையாரே குழிக்குள்ளே விழுந்துக்கிட்டு கேட்டுச்சு. அதுக்கு ஆமான்னு சொன்ன யானை தன்னை குழியில இருந்து காப்பாற்ற சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு சிங்கம் சொல்லுச்சு, இந்த காட்டிலேயே பலசாலி நீங்கள் தான். உங்களை காப்பாற்ற இந்த காட்டில் யாரும் இல்லை. உங்களோட முயற்சிக்கு வேணும்னா நான் துணையாக இருக்கிறேன். ஆனால் என்னால் உங்கள் எடையை தாங்க முடியாதுன்னு சொல்லுச்சு. உடனே யானையும் சிங்கமும் சேர்ந்து பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சாங்க. உடனே பக்கத்தில் இருந்த சின்ன சின்ன பாறையை எல்லாம் குழிக்குள்ளே தள்ளி விட்டுச்சு சிங்கம். அந்த பாறைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கு குழிக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு அந்த யானை.